அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு நாளா நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கிற சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அது கூட ஒரு மாதிரி ஜாலியா தான்ப்பா இருக்குது, அல்லது இன்ட்ரெஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை பார்த்து ஒரு நியாயமான ஒரு ரெண்டு மூணு கேள்வியே கடந்த மூணு வீடியோக்கள்ல நம்ம வச்சிருந்தோம். பெருசா வந்து பாத்தீங்கன்னா இந்த திராவிட குரூப்லாம் முன்னெல்லாம் வன்மத்தை கக்கவங்க பாருங்க, இந்த நடிகையை வச்சு கேவலப்படுத்துறது, இந்த ஆமக்கறி, உருவக்கேலி, அரிசி கப்பல், அது இதுன்னுலாம் ட்ரோல் பண்ணுவாங்கல்ல, அந்த ஏரியாக்குள்ளெல்லாம் நம்ம போல, அது நம்ம பண்ண போறதும் இல்லை, தனி மனித தாக்குதல் கூட பண்ணல. நம்ம முழுக்க முழுக்க எடுத்து வச்ச சில கேள்விகள், நியாயமான சில கேள்விகள் மக்கள் சார்புல இருந்து நம்ம எடுத்து வச்சிருந்தோம். அது ஓகே, அது வந்து உங்களை அன்கம்ஃபர்டபுள் ஆக்குது அப்படின்னும் போது நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, அதுக்கு நேரடியாக பதிலோ அல்லது வந்து கரெக்டா கன்வின்சிங்கான ஒரு பதிலோ சொல்லாம என்ன பண்ண ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்காக என்ன மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த என்ன மாதிரி இப்ப இருக்கிற பசங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க அவங்களும் முயற்சி பண்ணி வீடியோ போட்டு ஒரு மாதிரி நம்மளை நீ என்ன பண்ண தெரியுமா, நீ எங்க எவ்வளவு வாங்கின தெரியுமா, நீ போயிட்டு ஏகலைவன் ஐயா கிட்ட கெஞ்சிருக்கியாமே நைட் ஃபுல்லா, நாம் தமிழரை எதிர்த்து பேசுங்க, நாம் தமிழரை விமர்சிச்சு பேசுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட நீ போய் நெருக்கடி கொடுத்திருக்கியே நீயும் உன் அண்ணனும், ஆனாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் முடியாதுடா அப்படின்னு சொல்லி உங்களை அனுப்பி விட்டுட்டு வீடியோ போட்டு உங்களை அம்பலப்படுத்திட்டாரு அப்படின்ற மாதிரிலாம், ஏய் எப்போ இது எப்படா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரே சரி தம்பிகள், நம்ம நம்ம தம்பிகள் நம்மள மாதிரியே கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஊடகத்தை ஆரம்பிச்சு கொண்டு வந்துட்டு இருக்கிற தம்பிகள், பேசிட்டு விடுங்க, அதுல போய் என்ன இருக்குது. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, அந்த தம்பிங்கிட்ட நான் சொல்லிடுறேன், ஏய் அந்த அவரை பார்த்து நான் இருபது நாளைக்கு மேல ஆகும், இருபது இருபத்தஞ்சு நாள் ஆகும் நான் அவர்கிட்ட பேசியே கூட. அதே போல வந்து ஐயா ஏகலைவன் அவர்கள் வீடியோ போட்டு சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அது யார் அவர்கிட்ட போய் அப்படி சொன்னாங்க, Seeman அண்ணனை கடுமையா விமர்சிக்க சொல்லி சொன்னாங்க அப்படின்லாம் எனக்கு தெரியல. வேணா ஐயா கிட்ட கூட கேட்டு பாருங்க, அந்த மாதிரி தான் நானும் ஜபாவோ ஐயா கிட்ட சொன்னோமா அப்படின்ட்டு ஒரு மாதிரி நீங்களா ஏதோ பேசிட்டு இருக்கிறீங்க. நானும் ஐயாவும் நல்லா பேசிக்கிறதெல்லாம் உண்டு, பேசியிருக்கோம். ஆனா எப்பயுமே இந்த மாதிரி ஏரியாலாம் பேசவே மாட்டேயா. எங்க கான்வர்சேஷனே கொஞ்சம் அது கொஞ்சம் ஸ்டாண்டர்டா இருக்கும், அது அவருக்கும் தெரியும். அதே மாதிரி இப்ப ஏன் வந்து சமீப காலமா ஐயா கூட சேர்ந்து நான் நிகழ்ச்சிகள் பண்ணலை அப்படின்னா, நான் ஏற்கனவே அதுக்கான காரணம் சொல்லியிருக்கேன். நான் ஏன்னா எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்குது, எனக்குன்னு தனிப்பட்ட பார்வை இருக்குது. நான் ஆட்சி மாற்றத்தை விரும்புறேன், ரொம்ப முக்கியமா இந்த ஆட்சி மாற்றத்தை நான் இந்த வாட்டி விரும்புறேன். திமுக எப்படியாச்சும் போயிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில என்னுடைய சேனல்ல நான் எடுத்து வைக்கக்கூடிய காணொலிகள், நான் எடுத்துக்கக்கூடிய கருத்துக்கள் அவரை இன்ஃப்ள அவரை பாதிச்சிடக்கூடாது. அவர் சொல்லிதான் இவன் பேசுறானோன்னு சொல்லி மறுபடியும் அவரை சுத்தி ஒரு கதை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம தள்ளி இருப்போம். அவருக்கு எந்த நம்மளுடைய கருத்துக்களால எந்த விதமான அவரு மேல எந்த பேரும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நானா ஒதுங்கி நின்னேன். பாரிசாலன் அவ்வளோ நண்பர், ஏன் பாரிசாலன் அவர்கள் கூட நான் சென்னையில இருந்தும் கூட தொடர்ச்சியாக எடுத்து எடுத்து இன்டர்வியூஸ் அது இது நிறைய கொலாபரேஷன் வீடியோஸ் பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல? ஏன்னா அவர் தனித்த தமிழ் தேசிய இயக்கம்னு சொல்லி ஆரம்பிச்சு அது ஒரு நீண்ட பயணமா அவர் கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. நம்ம இப்ப என்னுடைய பார்வை என்பது இன்னைக்கு தேவை நாளைக்கு தேவை அப்படின்ட்டு பல்வேறு ஆங்கிள் இருக்குது, அதுலயும் வித்தியாசங்கள் இருக்குது. அப்படின்னும் போது நானும் அவரும் உட்காந்து ஒன்னா வீடியோ பண்ணோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நான் வந்து தனியா வீடியோ பண்ணும்போதெல்லாம் நான் பேசுற விஷயங்கள்லாம் பாரிசாலன் தான் காரணம்னு சொல்லி பாரிசாலன் தலையை உருட்டுவாங்க. அதனால அவர் அவருடைய தனித்த தன்மையோடு அவர் இயங்கட்டும் அப்படின்றதுக்காக பயணிச்சிட்டு இருக்கிறேன். அதனால வந்து அவ்வளோ கதைகள் கன்ஸ்பிரசிகள் நம்மளை சுற்றி கட்டப்படுவதை பார்க்கும்போது நகைச்சுவையாக அல்லது வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லணும். அது போக ஒரு வீடியோக்கு முப்பதாயிரம் ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருந்து, அதுக்கப்புறம் இவங்க ஜெகதீஷ் டிவிகே அவங்க கிட்ட இருந்து, அதுக்கப்புறம் இவங்க இபிஎஸ் கிட்ட இருந்துட்டு. ஆமாய்யா, அது மட்டும் உண்மை, அதெல்லாம் வாங்குறது தான் சரியா, அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறது தான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் விலை போனவன்பா, நீங்க சொன்னீங்களா அது ஃபிக்ஸ்டு. ஒரு தடவை சொல்லிட்டீங்களா, நானும் சொல்லிட்டேன், நான் விலை போனோம், அது ஃபிக்ஸ்டு, அதை அப்படியே விட்டுறலாம். ஆஹ் நீங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்க என்ன, ஓகேவா, அது மேட்டர் இல்லை. இப்போ நம்ம விலை போகாத நீங்கள், நேர்மையான நீங்கள், தூய்மையான நீங்கள், ஓகேவா, ஒரு துளி கூட விஷம் கலக்காத பாலை போன்ற வெண்மையான நீங்கள், நீங்கள் செய்கிற செயல்களை கேள்வி கேட்கலாம் இல்லையா? தப்பு இல்லை இல்லையா? ஏன்னா ஆமா, நம்ம நம்ம புனிதர்னு நம்மள சொல்றோம், ஊர்ல இருக்கிறவங்க பூரா நம்ம பாவின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ கேள்விகள் வரதான் செய்யும். மற்றவங்களுக்கு வர்றதை விட கொஞ்சம் கூடுதலான கேள்விகள் கூட வரதான் செய்யும். அதுக்கு அறத்தோட பதில் சொல்லி தான் ஆகணும். இட்லி கடை திரைப்படம் எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியாது. இந்த கரூர் டிசாஸ்டர் நடந்து முடிஞ்சு அடுத்து ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ அந்த படம் ரிலீஸ் ஆகுது, இட்லி கடை. இட்லி கடை படத்துடைய தயாரிப்பாளர் யார் அப்படின்னா Don Pictures Akash Bhaskaran. Don Pictures Akash Bhaskaran யாரு? இந்த டாஸ்மாக் முறைகேடு, டாஸ்மாக் ஊழல் வழக்குல இடியால ரைடு பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு அதுக்கப்புறம் அவங்க வீடுல சீல்லாம் வைக்கப்பட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்வால்வ் ஆனதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர். இன்னொருத்தர் அந்த படத்துடைய வெளியிடக்கூடிய வெளியீட்டு நிறுவனம் எது அப்படின்னு பார்த்தோம்னா Red Giant Movies. Red Giant மூவிஸ்ல இப்ப யார் அதுக்கு சிஇஓ? இன்பநிதி ஸ்டாலின், அதாவது உதயநிதி அவர்களுடைய மகன். உதயநிதி அவர்கள் தான் அது வரைக்கும் இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த இடத்துல வந்து தன்னுடைய மகனை உட்கார வச்சு இப்ப ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த இன்பநிதி அவர்களுடைய வெளியீட்டில் வெளியே வருகிற முதல் திரைப்படம் இந்த இட்லி கடை. ஓகேவா? டான் பிக்சர்ஸ். டான் பிக்சர்ஸ்னா விடியல் பிக்சர்ஸ், உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர் ரெண்டு பேரும் யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இப்ப இவங்க ஒரு படத்தை ரிலீஸ் பண்றாங்க. இந்த படம் இப்ப வேற விஷயம் தமிழ்நாடு முழுக்க பேசிட்டு இருக்கிறதுனால எதிர்பார்த்த மாதிரியான செல்ஃப் எடுக்கல, ஸ்ட்ரகிள் பண்ணுது. அது நல்ல படமா நல்லா இல்லாத படமா எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம அந்த மனநிலையில இல்லை, தேட்டருக்கு போய் படம் பார்க்குற மனநிலையில இப்போ ஒரு வாரமாவே இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல என்ன நடக்குது? அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் முன்னூறு மாணவர்களை கூட்டிக் கொண்டு இன்ப நிதி அவர்களுடைய அந்த படத்தை கொஞ்சம் இப்படிலாம் நடந்தாதானே கொஞ்சம் நம்ம தலைவருடைய பேரனுடைய படம் கொஞ்சம் அப்படி புஷ் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் ப்ரொமோட் ஆகும்ல, எல்லாருக்குமே அது இருக்கும்ல, நமக்கும் கொஞ்சம் குடும்பத்துல நல்ல பேர்லாம் கிடைக்கும் அப்படின்ற தாட்லாம் இருக்கும் இல்லையா? ஆஹ் அவரும் ஏதோ ஒரு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையோடு என்ன பண்றாரு, மாணவர்களை எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு படம் பார்க்க வைக்கிறாரு. சேவைனா என்ன சேவை? குடும்பத்துக்கு சேவை, அதை பண்ண வைக்கிறாரு. கடுமையான விமர்சனங்கள் எழ ஆரம்பிக்குது. இப்படி ஒரு துயரத்துல தமிழ்நாடே தத்தளிச்சிட்டு இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அரசாங்கம் இப்போ ஒரு கேள்வி வரலாம், ஏப்பா அப்ப யாருமே சாப்பிடலையா அல்லது யாருமே மற்ற வேலைகள்லாம் பார்க்கலையா இந்த ஒரு வாரமான்ட்டு. உண்மை. ஆனால் அதை வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்க பக்கத்து வீட்டுல சாவு அப்படி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா நம்ம வீட்டுல பிரியாணி செய்ய மாட்டோம். உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம அவ்வளவு சோகமா இருக்குமோ இல்லையோ அந்த அடிப்படை, சந்தோஷமா இருந்தாலும் அதை வெளியே அவங்க முன்னாடி பல்ல இழிச்சிட்டே நம்ம காட்ட மாட்டோம் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை. ஆனா இவர் போயிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா இந்த திரைப்படத்தை பசங்களை பார்க்க வைக்கிறதுன்ற ப்ரொமோஷன்ல ஈடுபடுறாரு. யாருடைய படத்துக்கு? இன்பநிதி படத்துக்கு ப்ரொமோஷன்ல ஈடுபடுறாரு. இது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகுது.
நாம் தமிழர் தம்பிகள் அப்படியே ஒரு பக்கம் பாக்குறாங்க, நாம் தமிழர் கட்சி பாக்குது, நான் நாம் தமிழர் கட்சியை பாக்குறேன். ரைட்ரா, இத்தனை நாளா திமுகவை சரியா விமர்சிக்கிறதில்ல, திமுக திமுகவை சரியா கேள்வி கேட்கறதில்ல அப்படின்ற வந்த விமர்சனத்துக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க போறாங்கடா, பொழக்க போறாங்க பாரு. இது ஒரு ஆட்சியா தமிழ்நாடு தத்தளித்து கொண்டிருக்கும் போது இது ரொம்ப முக்கியமா, உங்களுடைய பேரனுடைய படத்தை வந்து அமைச்சர் கூட்டு போய் பார்க்க வைக்கிறதெல்லாம் முக்கியமான்னு சொல்லி ஒரு கடுமையான ஒரு அறிக்கை வரப்போகுது இல்லையா? பிரஸ் மீட்ல அண்ணன் வச்சு சும்மா கொளுத்த போறாரு. இருக்கு சம்பவம் இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து என்னை மாதிரி ஆட்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்களே, திமு திமுக கிட்ட சாஃப்டா போறீங்கன்ட்டு, அவங்க முகத்தெல்லாம் கரிய பூச போறாருடா, வெயிட் பண்ணுவோம்டா பாப்போம்டா அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டு இருக்கிறேன். நாம் தமிழர் தம்பிகள் ஒரு சிலர்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க, பொறுப்பாளர்லாம் கூட இன்பன் உதயநிதி வழங்கும் அப்படின்னு வருது இல்லையா, அதை எடுத்து போட்டு அமைச்சர் பண்ற வேலையாது அப்படின்னு சொல்லி அட்டாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் அந்த ஐடி விங்ல இருக்கிறவங்க எல்லாம் கையை ஓங்கிடலாமா அப்படின்னு சொல்லி தாய் அப்படின்னு ஓங்கினாங்க பாருங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு வீடியோ யாரா ரிலீஸ் பண்ணதுன்னா அந்த டான் பிக்சர்ஸே, அந்த விடியல் பிக்சர்ஸே அவங்களுடைய ட்விட்டர் ஐடியில இருந்து ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்றாங்க. என்னடா வீடியோ அப்படின்னு பார்த்தா, Seeman சார் படத்தை வந்து பார்த்து பயங்கரமாக நெகிழ்ந்து பாராட்டியுள்ளார், படத்துக்கு ரிவ்யூ கொடுத்துள்ளார், நன்றி Seeman சார் அப்படின்னு சொல்லி விடியல் பிக்சர்ஸ் எடுத்து போடுறாங்க. அதாவது இன்பநிதி அவர்களுடைய தயாரிப்பில் அந்த வெளியீட்டில் வந்து அந்த முதல் படத்துக்கு ஆதரவு கொடுத்தார் அண்ணன் Seeman அப்படின்னு சொல்லி போடுறாங்க. தம்பிங்க கையை ஓங்கினாங்கல்ல, அப்படியே இந்த வடிவேலு ஒரு காமெடியில் அப்படியே இப்படி ஆஃப் பண்ண சொல்லுவார்ல பின்னாடி இருக்கிறவங்க எல்லாத்தையும், அப்படியே வட்ட செயலாளர் வண்டு முருகன் வாழ்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஆஃப் ஆயிட்டு ரைட்ரா அப்படின்ட்டு அப்படியே அமைதி ஆயிட்டாங்க. ம் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடிங்க, கரெக்டாக சொல்லணும்னா ரெண்டு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த குஷி படத்துடைய ரீ ரிலீஸ் அது இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சுல்ல, அந்த டைம்ல இந்த பசங்கெல்லாம் தேட்டருக்கு போய் படம் பார்க்குறாங்க, கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில வீடியோக்கள்லாம் வந்துச்சு. செம்ம டென்ஷன் ஆயிட்டார் அண்ணன். இது என்னடா சமூகம், இது என்ன சமூகம், திரை கவர்ச்சியில் இப்படி மண்டி கிடக்கிற சமூகம். குஷி படம் ரீ ரிலீஸ் ஆயிருச்சா இவனுங்க போய் கொண்டாடுறானுங்களா, இவனுங்களை வச்சுட்டு இந்த நாட்டை திருத்த முடியுமா, தற்குறி பயலுக, திரை கவர்ச்சி திரை மோகம் அப்படின்ட்டு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இப்படி ஒரு துயரம் நடந்துட்டு இருக்குது, உனக்கு சினிமா கேக்குதா அப்படின்னு பேசியிருந்தாருங்க. ஆனா நேத்து பார்த்தா அண்ணன் குடும்பத்தோட போயிட்டு சந்தோஷமா சினிமாவை பாக்குறாரு. யாரு சினிமா? இன்பநிதியுடைய சினிமா, இன்பநிதி வெளியிடும் சினிமா, முதல் சினிமா. பார்த்துட்டு வந்து படத்துக்கு வந்து அப்ரிசியேஷன் கொடுக்குறாரு. என்ன கான்ட்ரடிக்ஷன் இது? அவன் சின்ன பையன், அவன் குஷி படத்துக்கு போனவன், அவன் தற்கூரி, அல்லது வந்து அவன் மெச்சூரிட்டி இல்லாதவன், தற்கூரின்ற வார்த்தை கூட விடுங்க, அவன் மெச்சூரிட்டி இல்லாதவன், ஓகே. நீங்க தான் புரட்சியாளர் ஆச்சேங்க, நீங்க தான் வந்து இந்த சமூகத்தையே சீர்திருத்த வந்த சீர்திருத்தவாதி ஆச்சு. அவன் தான் அந்த வழி தெரியல அப்படி போயிட்டான். உங்களுக்கு உங்களுக்கு நீங்களாம் வழியில தானே இருப்பீங்க. நீங்க தான் சொல்றீங்க அந்த வழி நாங்க தாங்க முடியாத வழியில இருக்கிறோம், வெட்டி கொன்றுவோம், கொன்னு புதைச்சிருவோம், அந்த அளவுக்கு வழியில இருக்கிறோம், அந்த அளவுக்கு வழியில இருக்கிறோம் அப்படின்றீங்கல்ல. அப்ப இதை செய்யலாமா?
படம் பார்க்கறது தப்பு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒருவேளை வீட்டுல ஏதாச்சும் ஒண்ணு நீங்க உங்க குடும்பத்தோட இருக்கும்போது டிவி பாக்குறீங்க, ஏதோ ஒரு படம் பாக்குறீங்க, இதெல்லாம் வேற. பொதுவெளியில காட்டிக்கிற மாதிரி, அதை பொதுவெளியில எடுத்து போடுற மாதிரி, இது ஒரு செய்தி ஆகிற மாதிரி நீங்க பப்ளிக் கிட்ட வந்து இட்லி கடை படம் நல்லா இருக்கு, இந்த படத்தை நீங்க போய் பாருங்க அப்படின்ட்டு இந்த நேரத்துல ப்ரொமோஷன் பண்ணலாமா? அதுவும் கருணாநிதி அவர்களுடைய குடும்பம் தயாரிச்ச படத்துக்கு. இதை எப்படி பார்ப்பாங்க மக்கள்? நல்லா நோட் பண்ணிக்கணும். நான் எந்த இடத்துலையுமே, நீங்க சொல்றீங்கல்ல நான் அவதூறு பரப்புறேன், எந்த இடத்துலையுமே இவர் காசு வாங்கிட்டாரு, பணம் வாங்கிட்டாரு, அதை பண்ணாரு, இதை பண்ணாருன்னு எந்த வார்த்தையுமே நான் பயன்படுத்தலை. வந்த செய்தி அடிப்படையில மட்டும்தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். கரெக்டு தானே? ம் இது பண்ணலாமா? இப்போ vijay வீடியோ வந்துச்சு, மூணு நாள் கழிச்சு. அந்த வீடியோவை பார்த்துட்டு வீடியோலேயே முடிவு பண்ணீங்க, ஒரு துயரம் இல்லை, முகத்துல ஒரு சோகம் இல்லை, அது என்ன அப்படின்ட்டு. அது முகத்துல அவங்களுக்கு சோகம் இல்லை, சரி அவங்களுக்கு துயரம் இல்லை அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. அவங்க இன்னும் வெளியே கூட வராம தான் இருக்காங்க. நான் பல தடவை சொல்லிட்டு இருக்கிறேன் ஆரம்பத்துல இருந்து, இந்த விஷயத்தில் மற்றவர்கள் எல்லாரும் அந்த ஸ்பாட்டுக்கு போவாங்க, நிற்பாங்க, பேசுவாங்க, எதையாச்சும் ஒன்று பண்ணுவாங்க, அடுத்தடுத்து அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இதுல அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறது இன்னும் தவெக மட்டும்தான் அப்படிங்கிறத நான் தல பல தடவை சொல்லிட்டு இருக்கிறேன். மீண்டும் இது நிரூபணம் ஆயிடுச்சா இல்லையா? ம் அடுத்து ரெண்டே நாள்ல போயிட்டு கடல் ஆய்வு பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கடல் ஆய்வு பண்ண போறீங்க. அங்க போயிட்டு அண்ணனே தன்னுடைய கைகளால் தூண்டிலை போட்டு மீன்களை பிடித்து விளையாடி சந்தோஷமாக இருந்தார். தப்பு இல்லை, அதெல்லாம் இருக்குது. ஆனா இப்படி நம்ம இருந்துகிட்டு கண்மூடித்தனமா ஒருத்தங்களை மட்டும் போட்டு பயங்கரமா தாக்குறது நியாயமா? இன்னொரு பக்கம் அரசாங்கத்தை பார்த்து கேள்வியே கேட்காம இருக்கிறது நியாயமா அப்படின்னு கேட்டதுனால என் மேல கற்பனை கதைகள்லாம் அவுத்து விட்டு தாக்குதல். ரைட். இப்போ ஒரு கேள்வியோட நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிகள் சும்மா அப்படியே ஏவுகணையை கையில் எடுத்துக்கிட்டு பறந்து வருவாங்க. இருங்க, அது என்ன கேள்வி? ஆயுத பூஜை கொண்டாடினாங்கன்னு போட்டோ வந்துச்சு அப்ப அப்படின்ட்டு. அது ஆயுத பூஜை கொண்டாடினாங்க. ஒரு சிலர் வந்து அது ஏஐன்றாங்க, ஒரு சிலர் வந்து ஆயுத பூஜையை கொண்டாடி இருந்தாலும் யார் யார் கொண்டாடி இருப்பாங்க, அந்த வண்டியில டிரைவர், கிளீனர், அங்க இருக்கிற ஆஃபீஸ்ல கிளீன் பண்றவங்க, அவங்க ஒரு பூசையை போட்டு வணங்குறது அப்படிங்கிறத பண்ணியிருப்பாங்க. இது ஒரு மேட்ரா அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்து வைக்கிறாங்க. இல்லையா, அவங்க கெட்டவங்கனே கூட எடுத்துக்கலாம். அவங்க கெட்டவங்க ஆயுத பூஜையை கொண்டாடிட்டாங்க, கொண்டாடிட்டாங்கன்னே வச்சுக்கலாம். பூஜையை போட்டு கும்பிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் கொண்டாடிட்டாங்கன்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சரி, அவங்க கொண்டாடிட்டாங்க அப்படி கூட வச்சுக்கலாம். நம்ம ரொம்ப நல்லவங்க தானே, ரொம்ப ரொம்ப நம்ம நேர்மையானவங்க தானே, இல்லையா? நம்ம என்ன பண்ணலாம்? இப்ப நேத்து அந்த வீடியோவை அவங்க வந்து பக்காவா எடிட் பண்ணி ஒரு பர்ஃபெக்டான ஒரு வீடியோவை அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மூலமா வெளியிடுறாங்க அப்படின்னா படத்தை என்னைக்கு அண்ணன் பார்த்துருக்கணும்? கண்டிப்பா குறைஞ்சது இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியே தான் அவர் போய் பார்த்துருக்கணும் குடும்பத்தோட. கரெக்டா? அப்பதான் அது எல்லாத்தையும் எடுத்து பண்ணி எடிட் பண்ணி அடுத்து அவங்க வெளியிடுறதுக்கு. அப்ப துயரம் நடந்து மூணு நாள்லயே நாலு நாள்லயே நீங்க என்னப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க? குறைஞ்சபட்சம் கட்சி வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை, கருணாநிதி குடும்பத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா கேள்வி கேட்டா, டேய் எங்களுக்கே திமுக எதிர்ப்புனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறியா, பாடம் சொல்லி தரியா அப்படின்ட்டு.
இனிமே சொல்லி தர மாட்டேன், சத்தியமா இனிமே சொல்லி தர மாட்டேன். பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், உலகமே பார்த்துருச்சு இல்ல. இனிமே நான் எதுக்கு உங்களுக்கு திமுக எதிர்ப்புலாம் உங்களுக்கு நான் பாடம் சொல்லி தர போறேன், அதெல்லாம் சொல்லி தர மாட்டேன். மனசாட்சி இருக்கிற தம்பிங்க எல்லாருக்குமே இது பயங்கரமான சங்கடம் தெரியுது, நல்லா தெரியுது. ஆனா இப்ப நம்ம பேச முடியாது, டெலிகேட் பொசிஷன். ம் அண்ணன் நம்ம கௌரவத்தையும் சேர்த்து இந்த நேரத்தில் நாரடிச்சிட்டாரு அப்படின்னு தெரியும். ஆனாலும் ஏதாச்சும் நம்முடைய அந்த அனுபவங்கள் இருக்கும் இல்லையா, அஞ்சு வருஷமா முட்டு கொடுத்து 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 ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி இதுக்கும் ஏதாச்சும் ஒரு மாண்பு டெக்னாலஜி கொண்டு வரலாமா? எப்படி வந்து மூக்கா முத்து மறைவுக்கு போயிட்டு மாண்பு அப்படின்னமோ அந்த மாதிரி என்னதான் இருந்தாலும் இனத்தை கொன்றொழித்த காங்கிரசுக்கு துணை போன கருணாநிதி அவர்கள், அவர்களுடைய கொள்ளு பேரன் அவர்களுடைய முதல் படத்திற்கு போயிட்டு வாழ்த்திட்டு வந்தார் பாடுறா, அந்த படம் சூப்பரா இருக்குன்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணிட்டு வந்தார் பாடுறா. இதுதான்டா மாண்பு. உலகத்துல இந்த மாதிரி மாண்பை எவனாச்சும் பாத்துருக்கீங்களா? தம்பி பாவம் குழந்தை பையன் ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு படத்தை ரிலீஸ் பண்றாப்புல, பாவம் ஃபர்ஸ்ட் படமே ஃபிளாப் ஆயிட்டா ஃபீல் பண்ண மாட்டாப்புல. என்னதான் வந்து இனத்தின் எதிரி இனத்தின் துரோகி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கொள்ளு பேரனா இருந்தாலும் கூட அந்த மொத படம் ரிலீஸ் பண்றாப்புல அது பாவம் ஒரு மாதிரி ஆயிடாதா ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா? அப்ப போய் நாங்களாச்சும் கொஞ்சம் அப்படி தூக்கி விட்டாதானே பாவம் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா? அந்த லெவல் மாண்பு உச்சக்கட்டத்தை அடைந்து விண்ணை முட்டி விண்ணை பிளந்து அதுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி வெவ்வேறு கோள்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா அந்த மாண்பெல்லாம்? ம் என்ன விளக்கம் சொல்லுவீங்க? கரெக்டா புடிச்சிட்டேன். என்ன தெரியுமா? ஆ vijay vijay சன் பிக்சர்ஸ்ல நடிக்கலையா? vijay ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ல நடிக்கலையா? நடிச்சாப்புல. ஆமா நடிச்சாப்புல. அது தப்பு இல்லையா? தப்பு தப்பு தான் நான் சொல்றேன். திரைத்துறையில சிக்கிட்டு இருந்த வரைக்கும் எல்லா நடிகருமே வேற வழி இல்லை, அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. ரஜினிகாந்த் முதற்கொண்டு எல்லாருடைய நிலைமையும் அதுதான். அஜித் குமாருடைய துணிவு முதற்கொண்டு அதுதான் அந்த நிலைமை. தவிர்க்க முடியாது இல்ல. ரெட் ஜெயண்ட்டை பத்தி எல்லாரும் குறை சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம அண்ணன் தானங்க சொன்னாரு, கரெக்டா நியாயமா அவங்க தாங்க எடுத்து ரிலீஸ் பண்ணி எல்லாத்தையும் கரெக்டா கொடுக்க வேண்டிய ஷேர்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து உதயநிதி தம்பி தான் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு அண்ணன் தானப்பா சொன்னாரு, அண்ணன் தான் சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது இந்த பீஸ்ட் பாரு சன் பிக்சர்ஸ்ல வந்த படம், இந்த சர்க்கார் பாரு சன் பிக்சர்ஸ்ல வந்த படம் அப்படிங்கிற விமர்சனத்தெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா சரியா, அது விமர்சனம். அவங்க தான் கெட்டவங்களாச்சே உங்களை பொறுத்த வரைக்கும். அவங்க கெட்டவங்க, அவங்க நேர்மை இல்லாதவங்க, அவங்க மோசமானவங்க, அவங்க பிஜேபி பி டீம், அவங்க டிஎம்கே பி டீம், அவங்க எல்லாம் கெட்டவங்க. நீங்க நல்லவங்களாச்சையா? புரியலையா உங்களுக்கு? நீங்க தான் பியூராச்சே, பியூரஸ்ட். அப்ப நீங்க அதை பண்ணலாமா? இந்த கேள்விக்கு ஒரு கேள்வி கேட்டா பதிலுக்கு ஆஹ் அவன் பண்ணான் பாத்தியா, அவன் பண்ணான் பாத்தியா அப்படின்னு சொல்றதுக்கு எதுக்கு நம்ம மாற்றுன்னு இருக்கோம்? ஆஹ் யோக்கியமா அப்படின்னு கேட்டா அவன் யோக்கியமா அப்படின்னு கேட்கறதுக்கு நம்ம எதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கோம்? நம்ம யோக்கியமா இருக்கிறது தானே மேட்ரு அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா? ம் மக்கள் கேட்பாங்க இல்லையா? இந்த நேரத்தில் இதை செய்வது என்பது அரசியலாக உங்களுக்கு என்ன பயன் தரும்? அரசியலாக ஏற்கனவே உங்க மேல அலிகேஷன்ஸ் பரவிட்டு இருக்குது. நீங்க வந்து திமுக குடும்பத்துல போயிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வந்ததுல இருந்து கம்ப்ளீட்டா உங்ககிட்ட மாற்றங்கள் தெரியுது அப்படின்ட்டு. அப்போ இப்ப சும்மா ஒப்புக்கு சப்பா மாதிரி திமுகவை அட்டாக் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு மற்றபடி உங்களுடைய பாதையே வேற மாதிரி மாறி போயிடுச்சு, பழைய மாதிரி இல்லைங்கிற விமர்சனம் வந்துட்டு இருக்குது. இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க தானே, எல்லாரும் வைக்கிறாங்க தானே. இப்ப கரூர்ல ஒரு கொடுந்துயரம் நடந்திருக்குது தானே. இந்த நேரத்துல நம்ம போயிட்டு இட்லி கடை படத்தை பார்த்து ரிவ்யூ பண்ணா என்னடா ஆகும்? நம்மளை என்னடா நினைப்பாங்க? நம்மளை எப்படிடா பார்ப்பாங்க? ஏற்கனவே நம்ம மேல எல்லாரும் வச்சிட்டு இருக்கிற அவதூறுனை கூட வச்சுக்கோங்க, அந்த அவதூறுக்கு இன்னும் வலிமை சேர்த்த மாதிரி ஆகுமே, இதை செய்யலாமா? அந்த அடிப்படை அறிவு இருக்கணுமா? இல்ல. அப்போ நிர்பந்தப்படுத்தி வர வைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? சிறப்பா பண்ணுங்க, அருமையா பண்ணுங்க. வாழ்த்து வாழ்த்துக்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.